தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும்.
இன்றைய தினம் 1/7/2021 வியாழக்கிழமை.
இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
10ஆம் இடத்திலே ராசி அதிபதி சுக்கிரன் 7 கூடிய செவ்வாயோடு இணைந்துள்ளார். 4ஆம் இடத்திலே 4 கூடிய சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் ஏற்படும் நாளாக உள்ளது. அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் நடைபெறும் காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளது. நல்ல நல்ல உத்தியோக வாய்ப்புகளை இன்று நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். வயதானவர்கள் தங்களது உடல்நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்பொழுது உள்ளது. நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே இன்று திட்டமிட்டபடி நடைபெறும். எனவே நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை பட்டியலிட்டு ஒரு திட்டமிட்டு செயல்படுவது அனைத்து காரியங்களையும் வெற்றிகரமாக முடிக்கும். சிலருக்கு பணியிட மாற்றம் குறித்த சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும். ஒரு நல்ல இனிய செய்தி இன்று உங்களுக்கு இல்லம் தேடி வந்து கிடைக்கப்பெறும். உங்களின் உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு இன்று உங்களுக்கு கிடைக்கும் என்பதால் நீங்கள் சிறப்பாக அவர்களின் துணை கொண்டு நல்ல காரியங்களை செய்து முடிப்பீர்கள். அடுத்து நமது துலாம் ராசி நண்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பு நமது thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய ராசி பலன் நிகழ்ச்சி அதிகாலையில் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். எதனையுமே தவறவிட மாட்டீர்கள். நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல வேலைவாய்ப்புகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு செல்வச் செழிப்பு ஏற்படும் யோகமான நாளாக உள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் ஒரு பொன்னான நாள். எனவே நீங்கள் அனைத்து காரியத்தையும் முடித்து விடுவதால் திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு நிறைய காரியங்களில் வெற்றி பெற உதவும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணவரவுகள் அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம் இன்று அதிகரித்து காணப்படும் நாள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 6.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.